ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசி எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகலட்சுமி, ஜீவிதா அண்ட் லோகேஷ். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்க்கறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா கமெண்ட் கூட பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோட பார்த்துட்டு கரெக்டான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆத்தா ஆத்தா ஆத்தா, என்ன தமிழ்ச்செல்வி ஏன் கத்திக்கிட்டு கிடக்குற? உங்க ஆத்தா கொல்லப்புறத்துல இருக்கு, என்ன விஷயம் சொல்லு. அத்தை, நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன், ஆத்தாட்ட சொல்லிடு. கடைக்கா என்ன வாங்க போற, என்ன விஷயம்? நான் என்னமோ வாங்க போறேன், உனக்கு என்ன? நான் வாரேன், ஆத்தா கிட்ட சொல்லிடு. இந்த குட்டச்சிக்கு திமிர பாத்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க வீட்டுக்கு தானே மருமகளா ஆக போறா, வச்சுக்கிறேன். என்ன குண்டச்சி எதுவுமே கண்டுக்காம போனை நோண்டிட்டு இருக்கு, யாருக்கு பண்ணிட்டு இருக்கு? பதட்டமா இருக்கு வேற. அண்ணி அண்ணி, என்ன ஏன் போனை நோண்டிட்டு இருக்கீங்க?
எல்லாம் அந்த நாகலட்சுமிக்காக தான். பணத்தை கட்டலன்னா குழுல இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவளுக்கு ரிங்கு போகுது இன்னைக்கு, ஆனா ஃபோன் எடுக்க மாட்றா, என்னன்னு தெரியல.
ஐயையோ, நாகலட்சுமிக்கா பண்ணுது இது. ஐயையோ, அது இது வந்துருச்சுன்னா நம்ம மாட்டுவோமே, என்ன செய்யறது? விடுங்க நீ, அவங்களா வருவாங்க.
இல்ல பொன்வண்டு, மகளிர் குழுல எல்லாம் காசு வாங்கினா எவ்வளவு பிரச்சனை ஆகும் தெரியுமா? ஒருத்தி கட்டலனா எல்லாத்துக்கும் பிரச்சனை தான். நாகலட்சுமி இப்படி பண்ற ஆள் கிடையாது, என்னன்னு தெரியல. சரி இரு, திரும்ப போனை போட்டு பாக்குறேன். ரிங்கு போது போது.
ஐயையோ ஆத்தா, அவ போனை மட்டும் எடுத்துடக்கூடாது, எடுத்தா நம்ம செத்தோம்.
ஹலோ ஹலோ நாகலட்சுமி, நான் லதா பேசுறேன்டி. என்னடி ஆச்சு, எங்கடி போனா போனே எடுக்கல, ஆளையும் காணோம். ஆ சரி சரி, இப்ப சட்டப்படி எங்க வீட்டுக்கு வா. முதல்ல முதல்ல நீ வா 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 சொல்றேன். முதல்ல வீட்டுக்கு வா, நேரத்தை கடத்தாம வா.
போச்சு போச்சு, நாகலட்சுமி அக்கா போனை எடுத்துருச்சு வேற. ஐயையோ, இங்க தானே வரப்போகுது, இந்த ஆளை வேற காணுமே. ஐயையோ.
நான் சொன்னேன்ல பொன்வண்டு, நாகலட்சுமி போன எடுத்துட்டா, வரா வரா. சரி நான் உள்ள வேலையா இருக்கேன், வந்தா கூப்பிடு சரியா?
ஆ சரிங்க, நீ நீங்க போங்க, நான் பார்த்து சொல்றேன். ஐயோ, நாகலட்சுமி அக்கா இங்க வரப்போதே, என்ன பண்றது? யோ இந்தாயா செல்லாண்டி, யோ மாமா இங்க வாயா.
ஏண்டி மொட்டச்சி இப்படி முச்சத்துல நின்னு கத்திக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
யோ, அந்த நாகலட்சுமி அக்கா போன் எடுத்துருச்சியா, உங்க அக்கா காரி பண்ணிட்டா, அது இப்ப வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கு.
ஏய், என்னடி சொல்ற பொன் வண்டு? நாகலட்சுமி அக்கா வந்துருச்சா?
ஆமாயா ஆமா, இப்ப நம்ம வசமா மாட்ட போறோம், என்னையா செய்யறது, ஏதாவது சொல்லியா?
ஆ இப்ப வந்து கேளுடி. நான் தான் அப்பவே படிக்க படிக்க சொன்னேன்ல, அந்த துட்டை எடுக்க வேணாம் எடுக்க வேணாம். நீ தான் ஆட்டை மீட்டுட்டு வா ஆட்டை மீட்டுட்டு வான்னு. இப்ப என்ன பண்றது, எனக்கே ஒண்ணும் விளங்கல.
யோ, நான் மட்டும் என்னையா செய்யறது? சரி, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை தீர்ப்போம் தான் சொன்னேன். உங்க அக்கா இல்லாட்டி நம்ம வீட்டை விட்டு துரத்தி இருக்கும்ல, என்ன பண்றது? ஐயோ, இப்ப வர நேரமாச்சே.
லதாக்கா, லதாக்கா, லதாக்கா. ஐயோ ஐயோ, வந்துட்டாளே வந்துட்டாளே, மாட்ட போறியா, வந்துட்டாயா நாகலட்சுமி. பொன்வண்டு, லதாக்கா இல்ல, கூப்பிடு, உடனே போன் பண்ணி வர சொல்லுச்சு. என்ன விஷயமா? அதுவா அதுவா ஒண்ணும் இல்லக்கா, என்னன்னு தெரியல, சும்மா தான் வர சொல்லியிருப்பாங்க போல, என்னன்னு தெரியலையே. தெரியலையா? ரொம்ப பதட்டமா பேசுச்சு அக்கா போன்ல. லதாக்கா.
ஏ நாகலட்சுமி வாடி, எங்கடி போன? நேத்துல இருந்து ஆள் அட்ரஸையும் காணோம், வீடும் பூட்டி கிடக்குது, போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேற, எங்கடி போன?
அக்கா, பக்கத்து ஊர்ல எங்க ஊர்ல ஒரு ஜோலி விஷயமா போனேன். போன இடத்துல ஒரு பெரிய காரியம், அதான் நைட்டு தங்குறதா ஆயிடுச்சுக்கா. போன்ல சார்ஜ் போடாமலே போயிட்டு போன் ஆஃப் ஆயிடுச்சு. காலைல வீட்டுக்கு வந்து தான்க்கா போட்டேன். என்ன காச்சு?
என்ன நொன்னா காச்சு? ஏண்டி நேத்து என்ன தேதி? குழுக்கு கட்ட வேண்டிய நாள் தானே, மகளிர் குழுல வாங்கியிருக்கோம், சரியான தேதியில கட்டினா தானே திரும்ப கொடுப்பாங்கன்னு உனக்கு தெரியாதா? பணத்தை கொடுக்காம போயிட்ட.
ஐயோ என்ன ஆக போதும், கருப்பா காப்பாத்து. என்ன லதாக்கா விளையாடுறியா? எனக்கு தெரியாதா குழுக்கு டைமுக்கு கட்டணும்னு? நான் தான் மொத ஆளா கட்டுவேன், என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
அதாண்டி நானும் எல்லாத்தையும் சொன்னேன், மொத ஆளா நீ தான் கட்டுவ எனக்கு தெரியும், நேத்து ஏன் கட்டாம போன?
என்னக்கா இப்படி சொல்ற? நான் தான் கொடுத்துட்டு தானேக்கா போனேன்.
என்னது கொடுத்துட்டு போனியா? யார்கிட்ட எப்ப கொடுத்தடி?
உங்க வீட்டுக்கு தான் வந்தேன். வந்ததுக்கு நீ ஆள் இல்ல, அதான் உன் தம்பி செல்லாண்டிட்டு பொன்வண்டுட்டு தான் கொடுத்துட்டு போனேனே.
என்னடி சொல்ற? செல்லாண்டிட்டு பொன்வண்டி கொடுத்தியா? ஏ பொன்வண்டி என்ன சொல்ற இவ?
என்ன பொன்வண்டு, நேத்து சொல்லி கொடுத்துட்டு தானே போனேன் குழு காசுன்னு. என்ன பண்ண? அக்காட்ட கொடுக்கலையா நீ? அது வந்து அது வந்து எப்ப?
என்னடி பொன்வண்டி இழுக்கிற? கொடுத்தாலாமே என்னாச்சு?
அண்ணி, இந்த நாகலட்சுமி அக்காவை நான் பார்க்கவே இல்லையே நேத்தி. அடி பாவி பொன்வண்டு, என்னடி சொல்ற? நேத்து தானடி சொலையா ஏழாயிரம் ரூபா வந்து கொடுத்துட்டு போனேன், என்னடி பண்ண? அக்கா பொய் சொல்றாக்கா இவ.
ஏ பொன்வண்டு விளையாடாத, இது குழு காசு, ஊரோட்டு காசை வச்சுட்டு விளையாடக்கூடாது. நாகலட்சுமி சரியா கொடுத்துருவா, அவ கொடுத்தாலா இல்லையா உண்மையை சொல்லு.
அண்ணி நச்சதான் சொல்றேன், இந்த அக்காவை நான் பார்க்கவே இல்லையே, கொடுத்தா கொடுத்துருப்பேல. யோ மாமா, என்னயா சொல்லியா?
ஆமா ஆமாக்கா, இந்த அக்காலாம் வீட்டுக்கு வரலையே, நாங்க பார்க்கவே இல்லையே.
அட ஃப்ராடு குடும்பமே, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருப்பீங்க நினைச்சு கூட பார்க்கல. ஏ பொன்வண்டே, ஒழுங்கா உண்மையை சொல்லிரு, நான் உன் கையில கொடுத்தனா இல்லையா? நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் நீங்க கொடுக்கல நாகலட்சுமி அக்கா, ஏன்க்கா இப்படி சொல்றீங்க? நீங்க எப்படிலாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டீங்க. ஒன்ன ஐயோ அம்மா, அக்கா விடுங்கக்கா விடுங்கக்கா. உண்மையை சொல்லுடி, நான் உன் கையில குடுக்கல குடுக்கல. ஆமா ஆமா கொடுத்தீங்க கொடுத்தீங்க, விட்டுருங்க. பாத்தீங்களாக்கா, உண்மையை ஒத்துக்கிட்டா பொன்வண்டு. நேத்து வந்து கொடுத்துட்டு போனேக்கா, எனக்கு தெரியாதாக்கா குழுவுக்கு கட்டணும்னு. நீ என்ன சந்தேகப்பட்டுட்டீங்களாக்கா?
செத்த தள்ளி நாகலட்சுமி. ஏண்டி பொன்வண்டு, உனக்கு அறிவே வராதா? இந்தடா செல்லாண்டி, அவ காசு கொடுத்துருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடி இருக்கீங்களா? எங்கடா அந்த ஏழாயிரம் ரூபா?
அது வந்து அது வந்து அண்ணி.
ஓஹோ, இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. அப்ப இவ கொடுத்த ஏழாயிரம் ரூபாய் வச்சுதான் என் ஆட்டுக்குட்டியை மீட்டுட்டு வந்தீங்களா புருஷனும் பொண்டாட்டியும்?
அக்கா ஆமாக்கா ஆமாக்கா, மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா.
அடச்சி வாய மூடுறா.
அக்கா அக்கா விட்டுருக்கா, தெரியாம பண்ணிட்டோக்கா, விட்டுருக்கா.
லதாக்கா, உங்களுக்கு இப்படிப்பட்ட தம்பியா நினைச்சு கூட பார்க்க முடியலக்கா. உஷாரா இருங்க, நைட்டு தூங்கும் போது கல் எடுத்து மண்டையில போட்டுட்டு போறாங்க.
மன்னிச்சிருடி நாகலட்சுமி, உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டி. அப்பவும் நீ கரெக்டா கட்டுவேன்னு எனக்கு தெரியும்டி. இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலடி. நான் கட்டிக்கிறேன்டி நாகலட்சுமி.
பரவாயில்ல லதாக்கா, உங்க மூஞ்சிக்கா இவங்களை சும்மா விட்டு போறேன். இனிமே உஷாரா இருங்க. நீங்க சீக்கிரமா போய் கட்டிருங்கக்கா, இல்லாட்டி அடுத்த போனு எனக்கு வரும். நான் வாரேன்.
சரிடி நாகலட்சுமி. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு இதான் கடைசி தடவை. இன்னொரு தடவை இந்த மாதிரி வேலை பாத்தீங்க அம்புட்டுதான். எனக்கு தெரியாது, எப்படியோ என் கடன் காசை நீங்க அடைச்சுதான் ஆகணும் சொல்லிட்டேன். பிச்சை எடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, சரியா? உங்க மாமனுக்கு தெரிஞ்ச அம்புட்டுதான். நீ போய் எனக்கு தம்பியா பிறந்த பாரு. சீ.
அக்கா அக்கா சீக்கிரம் மீட்டு கொடுத்துறோம்க்கா காசெல்லாம். மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருக்கா.
ஏதோ கூட பிறந்துட்டேன், என் எச்சி பாலை குடிச்சிட்டேன்னு நான் விடுறேன். எனக்கு தெரியாது, எல்லா பணமும் வந்தாகணும். இப்ப நான் தான் காசு போட்டு நாகலட்சுமிக்காக குழு காசு கட்டணும் தெரியுமா உனக்கு? உங்க மாமனுக்கு தெரிஞ்சிச்சு உன்னை நடு ரோட்ல துரத்தி விட்டுருவாரு. பாத்துக்க, இதான் கடைசி தடவை.
என்னய்யா ஆளாளுக்கு நம்மள கை நீட்டி அடிக்கிறாங்க.
ஏ மொட்டச்சி, அடிச்சதோட விட்டுட்டாங்கன்னு நினைச்சுக்க. நான் ரோட்ல தள்ளி இருந்தாலும் எங்க போய் பொழைக்கிறது? போ முதல்ல உள்ள. உன் பேச்ச கேட்டா இந்த நிலைமைதான்.
ஏய் ஜீவிதா, வாடி வாடி, இந்த கடைக்கு போலான்னு போயிட்டு இருக்கேன்டி. கடைக்கா? என்னடி வாங்க போற? ஒண்ணும் இல்லடி, அவர் வீட்ல எல்லாரும் கொடைக்கானல் போறாங்க, அதனால என்னையும் கூப்பிட்டாங்க. அதான் கொடைக்கானல் போறதுக்காக சில பொருள்லாம் வாங்கலான்னு போறேன். என்னடி தமிழ், கொடைக்கானல் போறியா? அதுவும் உங்க பாண்டி மாமாவோடயா? நெசந்தானா? ஆமாண்டி ஜீவிதா, டாக்டர் அவரை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்களா, அதனால எல்லாரும் போறாங்க, என்னையும் கூப்பிட்டாங்க. அதான் அவர் கூட நானும் இருந்த மாதிரி இருக்கும்ல, அதான் போறேன். சூப்பர் டி சூப்பர் டி. ஆமா, நீயும் கூட போனாதான் அவருக்கு உன் நினப்புலாம் வரும். ரொம்ப நல்லது, பரவாயில்ல, உனக்கு ஏத்த மாதிரியே எல்லாமே இதுடி தமிழ். அட போடி ஜீவிதா, இருந்தாலும் பயமா இருக்கு. அந்த ஜோதியும் கூட வரா, அவ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காடி, அவளை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்கு.
ஏண்டி அவெல்லாம் ஒரு ஆளாடி. நீ அவளை நாலு திட்டு திட்டுனேன்னு வச்சுக்கவேன் ஓடியே போயிருவா. நீ ஒன்றும் பயப்படாத. சரி சரி, கொடைக்கானலுக்கு பாவாடை தாவணியெல்லாம் கட்டிட்டு போயிடாதடி.
என்னடி சொல்ற? பாவாடை தாவணி கட்டாம வேற என்ன போட சொல்ற?
ஏண்டி அங்க எல்லாம் jeans pant T shirt modern ட்ரெஸ்ஸோட வருவாங்க, நீ பாவாடை தாவணியோடய போவ?
ஏய் எனக்கு அதாண்டி செட் ஆகும். வேற என்னடி போட சொல்றது? ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்லாம் போட்டு எனக்கு பழக்கமே கிடையாதுடி. போடி ஜீவிதா.
ஏய் தமிழ், நான் சொல்றதை கேளு. நீ பாவாடை தாவணி கட்ட வேணாம், ஜீன்ஸ் பேண்ட் போட வேணாம், சுடிதார் மாதிரி எடுத்துக்கோடி. அப்படி போட்டாதாண்டி கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஊருக்கு. சொன்னா கேளு, ஏதாவது சுடிதார் மாதிரி எடுத்துட்டு வா, சரியா?
சுடிதார் போட்டு கூட எனக்கு பழக்கம் கிடையாதுடி ஜீவிதா, போடி.
இங்க பாரு, தாவணி பாடெல்லாம் கட்டிட்டு போய் நிக்காத பட்டிக்காடாட்டம். சொல்றது கேளு. அந்த ஜோதி நல்ல மாடனா வருவா. நீ அவள மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் இதா போகணும்லடி. நான் சொல்றது கேளு, ஏதாவது குர்த்தி மாதிரி எடுத்துக்கோடி.
ஏ ஜீவிதா, அதெல்லாம் எனக்கு வாங்க தெரியாதுடி. அதுவும் அதெல்லாம் நான் போட்டா அவ்வளவுதான், எங்க ஆத்தா எங்க பாட்டி எல்லாம் வைவாங்க.
உன்னை யார் இந்த ஊருக்குள்ளேயே போட சொன்னா? நீ அங்க போய் போட்டுக்கடி. இப்போதைக்கு ரெண்டு சுடிதார் எடுத்துக்கோ, அப்படிதான் சொல்லுவேன்.
சரிடி ஜீவிதா, பாக்குறேன். சரி நான் வரவா? எல்லாம் வாங்கிட்டு போய் நான் திங்ஸ்லாம் பேக் பண்ணணும். நைட்டு கிளம்புறாங்கடி, சீக்கிரம் போகணும்டி.
சரி தமிழ், பார்த்து போயிட்டு வா. அந்த ஜோதி எது சொன்னாலும் நீ எதுவும் கவலைப்படாத, சரியா? பாண்டி அண்ணனுக்காக பொறுமையா இரு, சரியா?
சரி ஜீவிதா, நான் வாரேன். எல்லாம் எடுத்து வச்சாச்சு, துணி எல்லாமே எடுத்து வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். எதுவும் மறக்கல. ஐயோ கடவுளே, அந்த ஜோதி நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன சொல்ல போறாளோ, என்ன பண்றது? அவருக்காக பொறுமையா இருந்துதான் ஆகணும். இப்ப நம்ம விட்டோம்னா அவர் பார்க்கவே முடியாது ஒரு வாரத்துக்கு. அதுக்காக நம்ம போய் தான் ஆகணும்.
தமிழே, தமிழே.
ஆ சொல்லு ஆத்தா, வா ஆத்தா.
என்ன தமிழே, துணிமணிலாம் எடுத்து வச்சிட்டியா எல்லாத்தையும்?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் ஆத்தா. ஆத்தா இசையும் என் கூட அனுப்பலாம்ல?
வேணாண்டி தமிழே, அவ இப்பதான் வயசுக்கு வேற வந்திருக்கா. வேணாம் வேணாம், நீ போறதே எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. அவளாம் வேணாம் வேணாம்.
சரி ஆத்தா, நான் பத்திரமா போயிட்டு வரேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
சரி சரி, அவங்களுக்கு ஒத்தாசையா இருடி, பாரமா இருக்க கூடாது, சரியா?
ஆ சரி ஆத்தா.
ஆத்தா கிட்ட ஒரு முந்நூறு ரூபா இருக்கு, இந்தா இத வச்சுக்க, சரியா? ஏதாவது வேணும்னா வாங்கிக்க.
அதெல்லாம் வேணாம் ஆத்தா, நீ வச்சுக்க ஆத்தா.
ஏண்டி வெறுங்கையோட அவனை அனுப்புறது? அவங்களாம் ஏதாவது வாங்கி சாப்பிடுவாங்க, நீ வாயை பார்த்துட்டு நிப்பியா? இந்தா என்கிட்ட இருக்கிறது முந்நூறுரூவா தான், ஏதாவது வேணா வாங்கிக்க. அப்புறம் இந்த தூக்கு சட்டியில பலகாரெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கேன்டி, வாய்க்கு எதுவும் பிடிக்கலன்னு இதை எடுத்து சாப்பிடு, அவங்களுக்கு கொடு, சரியா?
பலகாரம்லாம் எதுக்கு ஆத்தா?
போற வழியில சாப்பிடுவீங்கல்ல, அதுக்கு தான் சுட்டேன், எடுத்துட்டு போ. வீட்டுல செஞ்சதுடி, நல்லா இருக்கும். பணையார் குடும்பத்துக்கு கொடு, சரியா?
சரி ஆத்தா, அப்ப நான் வாரேன்.
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா? உங்க ஐயன்ட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி ஆத்தா.
வெளியே எங்கேயுமே அனுப்புனதில்ல, முத முதையா அனுப்புறேன். மனசே சங்கடமா இருக்கு. பார்த்து போடி.
ஐயோ, இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஒரு மூணு நாள் கொடைக்கானல் போயிட்டு வரலான்னு பார்த்தா நான் பெத்த மவ என்னையே இப்படி அடிச்சு போட்டுட்டா. எனக்கே ஆப்பு வைக்கிறாளே, இடுப்பு உடச்சி போட்டுட்டாளே, நம்ம கொடைக்கானல்லாம் கனவா போயிருச்சே. நம்ம இந்த வெயிலே வாடிச்சு ஆக வேண்டியதான். என்ன பண்றது, நம்ம தலை விதி.
அம்மா அப்ப நான் கிளம்பவா?
ஏண்டி பெத்த தாய் மல்லாக்கா படுத்து கிடக்குறே, கிளம்புற ஜாலியா கொடைக்கானலுக்கு.
உனக்கு தேவைதான், நான் அவளுக்காக சோப்பு போட்டு வச்சேன், நீ அதுல வலிக்கிட்டு விழுந்தா நான் என்னத்த செய்யறது?
ஏண்டி எந்த பிளான் பண்றதுக்கு முன்னாடியும் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணி தொலைய வேண்டியதானடி. நானும் ஜாலியா கொடைக்கானல் வந்திருப்பேனடி.
நான் என்ன செய்யறது? எனக்கா மாமா வெயிட் பண்ணுவாரு, எனக்கு மாமா தான் முக்கியம். அப்ப நான் கிளம்புறேன்.
ஏ ஜோதி ஜோதி செத்த இருடி, என்னையும் கூட்டிட்டு போடி. அம்மாவை அழகா அப்படியே கார்ல உட்கார வச்சுட்டு அழகா போய் ரூம்ல படுக்க வச்சிருடி. நான் பாட்டுக்கு இருக்கேன்டி ரூம்ல.
ஐயோ என்னால உன்னை கட்டிட்டு அழுவ முடியாதுமா, பேசாம இரு. நான் மாமா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன். உன்னை தூக்கிட்டு தூக்கிட்டு அலைய முடியாது. பேசாம இங்கே இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஏ ஜோதி, இங்க வெயில் ரொம்ப அடிக்குதுடி, ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரேன்டி. நானும் வரேன்டி, ஆசையா இருக்குடி.
வெயில் ரொம்ப அடிச்சா பாத்து டப்புல கூட படுத்துக்க போ. சரி சரி, எனக்கு நேரம் ஆகுது, டைமை வேஸ்ட் பண்ணாத, நான் வாரேன்.
அடி பாவி, பெத்த தாயை நினைச்சு உனக்கு கவலை இல்லை, உன் மாமன் கூட சேர்றதுலதான் இவன் முக்கியமா இருக்கா. ஐயோ.
பாண்டி, ஐயா பாண்டி. அப்பா சொல்லுங்கப்பா. என்னப்பா ஊரு போறதா தயாராகிட்டியா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியாப்பா? ஆ எல்லாம் ரெடியா இருக்குப்பா. அது சரி, அம்மா எங்க? மீனாட்சி, மீனாட்சி.
ஆ சொல்லுங்கங்க.
என்னம்மா எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிட்டீங்களா? எல்லாம் தயாரா இருக்கா?
இந்தோ இந்த பையில எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க. ஏன் துணி, பாண்டி துணி எல்லாம் ஒண்ணா வச்சுட்டேன்.
சரி சரி, ஜோதி எங்க? லட்சுமி எங்க? ஆளை காணோம்.
இதோ இப்ப வந்துருவாங்கங்க. இந்த ஜோதியே வந்துட்டாளே, வாமா ஜோதி.
அத்தை மாமா, ஆ அத்தை ரெடி ஆயிட்டீங்களா அத்தை?
ஆ ஆ நாங்க தயாருமா. எங்க அம்மா வரலையா? எங்க லட்சுமி?
அத்தை அம்மா நேத்து விழுந்துட்டாங்களே தெரியாம பாத்ரூம்ல, அது இன்னும் சரியாகல அத்தை, ஒரே இடுப்பு வலி, அதெல்லாம் அம்மா வரல.
என்னம்மா ஜோதி, பார்த்து இருக்க மாட்டாளா லட்சுமி? ஊருக்கு போற நேரத்துல அவதான் ஆசைப்பட்டா, கடைசியில வர முடியாம போயிடுச்சா?
பரவாயில்ல மாமா, விடுங்க மாமா, அம்மாவை இன்னொரு நாள் கூட்டிட்டு போய்க்கலாம். பாண்டி மாமா ரெடியா இருக்கீங்க போல, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ எல்லாம் ரெடியா இருக்கு ஜோதி. பாண்டி, உங்களுக்கு கார் வந்து நம்ம கார் சௌரியமா இருக்குமா என்னன்னு தெரியல. அதனாலதான் நம்ம கார் டூரிஸ்ட் இருக்காருல்ல லோகேஷ், அவர் வந்திருக்காரு, அவரை வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட உனக்கு பிடிச்ச கார் என்னன்னு பார்த்து பேசி அதுலயே போக, சரியா? ஆ சரிப்பா.
லோகேஷே வர சொல்லிருக்கீங்க? ஆமா ஆமா, அங்க எல்லாம் நல்ல நல்ல காரா தானே வச்சிருப்பாங்க. சரி சரி வரட்டும். பாண்டி உனக்கு பிடிச்ச காரா சொல்லுப்பா, அதிலே போயிடலாம்.
ஆ சரிம்மா. இந்த லோகேஷே வந்துட்டான்ல. லோகேஷ் வாப்பா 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 லோகேஷ் வாப்பா.
வணக்கம் சார், கார் கேட்டிருந்தீங்களாமே, எந்த மாதிரி கார் வேணும்?
ஆமாப்பா லோகேஷ், என் பையன் என் குடும்பத்தோட சேர்ந்து எல்லாம் கொடைக்கானல் போறாங்க. அதான் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கார் இருந்தா அனுப்பிச்சு விடு. இந்த என் மவன்ட்டே கேட்டுக்கோ எந்த மாதிரி வேணும்னு. பாண்டி என்ன லோகேஷ் என்னன்னு கேட்டுக்கப்பா.
சொல்லுங்க ப்ரோ, எந்த மாதிரி கார் வேணும்னு சொல்லுங்க, அதே அனுப்பிச்சி விட்டுறலாம்.
லோகேஷ், நாங்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போறோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளா கொடுங்க.
ஷோர் ப்ரோ, கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துடலாம். வேறு எதுனா மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
ஆ லோகேஷ், டாப்ல ஓபன் ஆகுற மாதிரி இருக்குமா? ஏன்னா ஹில் ஸ்டேஷன் போறோம், டாப்ல ஓபன் ஆகி வெளியே எட்டி பார்த்து போனா சூப்பரா இருக்கும், அதனால தான்.
ஆ இருக்கு மேடம், அந்த மாதிரி காரே அனுப்பிச்சி விட்றலாம். ஓகேயா? ஓகே சார். அப்போ டிரைவர் தேவைப்படுறாங்களா? டிரைவர் எதுனா அனுப்பணுமா?
ஆமா லோகேஷ், நான் தனியா டிரைவ் பண்ண முடியாது, எனக்கு அவ்வளவு தூரம் பண்ண முடியாது இப்ப இருக்கிற நிலைமையில. ஒரு டிரைவர் இருந்தா நல்லா தான் இருக்கும், பார்த்து அனுப்புங்க நல்ல பையனா.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக அனுப்பிச்சி வச்சிடலாம். நான் ஒரு நைட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்துடுறேன். நீங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா?
ஆ ஷியோர் லோகேஷ், நாங்கெல்லாம் ரெடியா இருக்கோம்.
ஓகே ஐயா, நான் போய் கார்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் கிளம்புறதுக்கு முன்னாடி. அப்போ நான் வரட்டுமா?
ஆ சரிப்பா லோகேஷ், நீ போய் ரெடி பண்ணு. ஆ எல்லாம் தயாரா இருக்கு, அப்ப கிளம்ப வேண்டியதா நீங்க. சரி, எங்க தமிழ் செல்வியை காணோம்?
அவ வந்தா என்ன வராட்டி என்ன, அப்படியே போய் தொலைஞ்சிருட்டோம் அவ.
ஆமாங்க, அவங்க வீட்ல ஒத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
நான் பேசிட்டேன் அவங்க அப்பாட்ட, அனுப்புறேன்னு சொல்லிட்டான், வந்துருவா வந்துருவா.
சரிங்க சரிங்க.
சரி அப்புறம் என்ன, எல்லாம் தயாராகுங்க, நான் உள்ள போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரேன்.
இந்த தமிழ்ச்செல்வியே வந்துட்டால.
வாமா தமிழ்ச்செல்வி, எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா? வீட்ல விட்டாங்களா? இல்லம்மா, ஆத்தா விடவே இல்லை. அப்புறம் பண்ணையாரையா தான் எங்க அப்பாட்ட பேசினார் போல, அதனாலதான் எங்க அப்பா விட்டாரு. சரிம்மா, அதான் நாங்களாம் வரோம்ல, அப்புறம் என்ன பயம், போயிட்டு வருவோம் சரியா? ஆ சரிங்கம்மா.
என்ன தமிழ் செல்வி, கொடைக்கானல் வரியா இல்லாட்டி ஏதாவது பட்டிக்காட்டுக்கு போறியா?
ஏன் ஜோதி அவளை அப்படி கேட்குற?
பின்ன என்ன மாமா, நம்மளாம் எந்த மாதிரி பேக் வச்சிருக்கோம், அவளை பாருங்க கட்ட பைய தூக்கிட்டு வரா, என்னமோ திருவிழாக்கு போற மாதிரி.
இல்ல மேடம், எங்க வீட்ல இந்த மாதிரி பையெல்லாம் இல்ல, இந்த மாதிரி பை தான் இருக்கும்.
அதானே, இந்த மாதிரி பேக்லாம் என்ன காஸ்ட்னு உனக்கு தெரியுமா?
ஜோதி இப்படிலாம் பேசாத சரியா, அவளுக்கு என்ன முடியுமோ அதை தான் எடுத்துட்டு வரா, அதுவும் ஒரு பேக் தானே.
மாமா நான் சும்மா தான் சொன்னேன், உடனே இவருக்கு வந்துருமே தமிழ் செல்வியை சொன்னா.
சரிம்மா தமிழ்ச்செல்வி, வா உள்ள கொஞ்சம் டிஃபன்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் பேக் பண்ணலாம், உள்ள வா. ஆ சரிங்கம்மா, இதோ வரேன்.
போடி போ, டூருக்கா வர டூருக்கு இதான் உனக்கு கடைசி டூரா இருக்கும். முடிஞ்சா உன்னை அங்கேயே போட்டு தள்ளுறேன்டி குணா குகையில. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? சரி ஓகே, இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ் செல்வியிடம் அவ ஃப்ரெண்டு ஜீவிதா எந்த மாதிரி Dress போட்டு போக சொன்னா? மறுபடியும் சொல்றேன், தமிழ் செல்வி கிட்ட அவ ஃப்ரெண்டு ஜீவிதா கொடைக்கானலுக்கு எந்த மாதிரி Dress போட்டு போக சொன்னா? சரியான பதில சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல இருந்து எல்லாரும் கொடைக்கானல் போறாங்க. சோ இன்னைக்கான பதில யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னா, நாளைக்கு நம்ம பாண்டி ஃபேமிலி கொடைக்கானல் மலை ஏறும்போது பேக்ரவுண்ட் மியூசிக்கா என்ன சாங் போடலாம்னு நீங்க சொல்லலாம். அது ஃபர்ஸ்ட் ரிப்ளை பண்றவங்க தான் சொல்ல முடியும். யார் ஃபர்ஸ்ட் ஆன்சரை கரெக்டா சொல்லி இந்த பாட்டை போடுங்கன்னு சொல்றீங்களோ அந்த பாட்டு கொடைக்கானல் மலை ஏறும்போது போடப்படும். Thank you friends. Please நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.